Praise the Lord. இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவு முழுவதும் நம்மோடு இருந்தார், நம்மை பாதுகாத்தார், சுகமான நித்திரையை தந்தார். கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு சுகமான நித்திரை அளிக்கிறார். அப்படி சுகமான நித்திரை தந்து இந்த காலை காண செய்திருக்கிறார். இந்த புதிய நாள் நம்ம எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் அமைவதாக. நான் வாசிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு. இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஊழியக்காரரே, கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுங்கள். நம்முடைய எப்போதெல்லாம் நம்முடைய கைகளை உயர்த்தி நாம் கர்த்தரை துதிக்கிறோமோ அப்போதெல்லாம் நம்முடைய இருதயத்தில் ஒரு சிந்தை வேண்டும். என் கைகளை நான் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக ஏறெடுத்துக்கிறேன். சில மீட்டிங் நம்ம போகும்போது சொல்லுவாங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள், மூணு அல்லேலூயா சொல்லுங்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்போதெல்லாம் நாம் பேரளவில் கையை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுகிறோம். எப்போதெல்லாம் கையை தூக்குகிறோமோ, எப்போதெல்லாம் கையை உயர்த்துகிறோமோ, அப்போதெல்லாம் இந்த கை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற உணர்வு நம்முடைய இருதயத்திலே உண்டாக வேண்டும். அதை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் பார்க்கிறோம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு ஏறெடுக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கைகளை மாத்திரமல்ல, நம்முடைய எப்போதெல்லாம் நம்முடைய கைகளை உயர்த்துகிறோமோ அப்போதெல்லாம் நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு நேராக நாம் ஏறெடுக்க வேண்டும். நிச்சயமாகவே அப்பொழுது அவர் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய தேசமும் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவ சமூகத்தில் எப்போதும் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் காணப்படும் போது கர்த்தாவே, எங்கள் கைகளோடு எங்கள் இருதயத்தையும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து ஆண்டவரை துதிக்க, புகழ, மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தார். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவ மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.